சஞ்சய் கிட்ட நிலா சொல்லிட்டு இருக்காங்க, இன்னைக்கு எப்படியும் உங்க ஒய்ஃப் உங்க கூட சேர்ந்துருவாங்க பீம்பாய், நீங்க கவலைப்படாதீங்க. நிலா இந்த சமயத்துல நீ இருக்கலாம்ல நிலா. இல்ல பீம்பாய், ஏற்கனவே அங்கிள் சொன்ன மாதிரி மாட்டிக்கிட்டா வம்பு அம்மாக்கு தெரிஞ்சிருக்கும் தான் நினைக்கிறேன். என்ன பண்றதுன்னு தெரியல பீம்பாய், அதனால நான் போய் தான் ஆகணும். எனக்கும் ஆசைதான் பீம்பாய், அதனாலதான் ஸ்கூலை கட்டடிச்சிட்டு வந்தேன். ஆனா வேற வழியில போய் தான் ஆகணும் பீம்பாய் அப்படின்னு சொல்லும் போது டிரைவர் என்ன சொல்றாங்க, பாப்பா அவங்க போயிட போறாங்க சீக்கிரம் வா அப்படின்னு சொல்றாங்க. சரி பீம்பாய், இந்த விஷயத்துல நீ சொதப்பிடவே கூடாது. நீங்க நைட்டு என்ன நடந்ததுன்னு சொல்லி எனக்கு போன் பண்ணும். இல்ல நான் வேணா உங்க அம்மா கிட்ட பேசட்டுமா? ஐயோ வேணாம் வேணாம், பெரிய பிரச்சனையாயிரும், வேணா பீம்பாய், நைட் எனக்கு போன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க நிலா. வேக வேகமா கார் எடுத்துட்டு சீக்கிரம் போங்க அங்கிள், சீக்கிரம் போங்க அப்படின்னு சொல்லி நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆட்டோல வந்துட்டு இருந்த மாணிக்கம் யோசனை பண்றாரு, எதுக்காக வித்யா முதல்ல நிலா ஸ்கூலுக்கு போய் பார்க்க சொல்லுச்சு, சரி என்னன்னு வித்யாட்டே கேட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வித்யாட்ட எதுக்குமா நிலா ஸ்கூல்ல போய் நிலாவை பார்க்க சொன்ன அப்படிங்கிறாங்க. அப்பா அவ ஸ்கூலுக்கே வரலன்னு அவங்க டீச்சர் சொல்றாங்கப்பா, ஆனா அவளுக்கு போன் பண்ணா நான் ஸ்கூல்ல தான் இருக்கேன் வேகமா போனேன்னு சொல்றான். வர வர இந்த நிலா பண்றது எனக்கு ஒன்னும் பிடிக்கலப்பா, அதனாலதான் உங்களை போய் பார்த்துட்டு வர சொன்னேன் அப்படிங்கிறாங்க. சரிம்மா பாத்துட்டு கூப்பிடுறேன் போன் வை அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் சொல்லிடுறாரு. அடுத்து சஞ்சய் வந்து அந்த ஆளுகளை கூப்பிட்டாங்க பாத்தீங்களா, அந்த அடியாளுக அவங்கள கூப்பிடுறாங்க. டேய் எங்கடா இருக்கீங்க? ஆனா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல வந்துருவாங்க. என்னடா ரொம்ப நேரமா இதே தாண்டா சொல்லிட்டு இருக்கீங்க, என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க, சீக்கிரம் வாடா, ஆனா டிராபிக் என்ன வந்துருவோம் வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. ஐயோ வித்யா வரதுக்குள்ள இவனுக்கு வந்து குத்தணுமே, இல்லைன்னா நானே குத்திக்கிறதா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காரு. அடுத்து பாப்பாவை காமிக்கிறாங்க. நிலா பாப்பா சொல்லுதா, நீங்க என்ன அங்கிள் தேர ஓட்டிட்டு இருக்க போறீங்க, சீக்கிரம் போங்க அங்கிள். ஏமா என் வேலைக்கு நீ உழ வச்சிருவ போல இருக்கு, அதுக்கு தான் சொன்னேன் போக வேண்டாம் போக வேண்டாம், நீ கேட்டியாமா? சரி அங்கிள் சீக்கிரம் போலாம் போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து சஞ்சய் வித்யாக்கு கால் பண்றாங்க. ஒரு டென் மினிட்ஸ்ல நான் வந்துருவேன் அப்படின்னு சொல்லி வித்யா சொல்றாங்க. அச்சோ பக்கத்துல வந்துருவா போல இருக்கே, என்ன பண்றது அப்படின்னு செம்ம டென்ஷன்ல இருக்கிறாங்க சஞ்சய். அடுத்து நிலாவை காமிக்கிறாங்க. கரெக்டா ஆட்டோல வந்து இறங்குறாரு மாணிக்கம். நிலா பாப்பா ஸ்கூலுக்குள்ள இருந்து வர்றாங்க. அடடே நம்ம நிலா பாப்பா பாக்கலான்ட்டு வந்தா நிலா பாப்பா ஸ்கூல்ல இருந்து வராளே அப்படின்னு சொல்லிட்டு நிலா அப்படின்ட்டு வர்றாரு மாணிக்கம். இந்த ஆட்டோல தான் வந்தீங்களா தாத்தா? என்ன நிலா உன்ன பாக்கலாம் நான் வந்தா நீ ஸ்கூல்ல இருந்து நீ வெளியே வர்ற, என்ன பண்றது என்ன பண்ண சொல்றீங்க தாத்தா? எல்லாம் உங்க பொண்ணாலதான் வந்துச்சு. ஏன் பொண்ணு என்ன பாப்பா பண்ணா? எனக்கு பொங்கல் பிடிக்காதுன்னு சொன்னேன், உடம்புக்கு நல்லது அது இதுன்னு சொல்லி சாப்பிட வச்சாங்களா, அதான் வயிறு வலி. ஐயோ நிலா என்னடா சொல்ற, வயிறு வலியா? சரி சரி வா போலாம். கரெக்டா வித்யா போன் பண்றாங்க. இங்க பாரு உங்க அம்மா தான் போன் பண்றா, என்ன பேசு அப்படின்னு குடுக்குறாங்க. வித்து நான் ஏற்கனவே சொன்னேன்ல பொங்கல் சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன், நீ தான் சாப்பிடு சாப்பிடுன்னு கொடுத்த, எனக்கு வயிறு வலி தெரியுமா? ஐயோ அப்படியா, நீ கிளாஸ்ல இல்லைன்னு மிஸ் சொன்னாங்களே, நான் தான் கிளாஸ்ல இல்லையே வித்து, வயிறு வலின்னு போய் படுத்துட்டேன் வித்யு அப்படின்னு சொல்றாங்க. சரி தாத்தா கிட்ட போனை கொடு அப்படின்னு சொல்றாங்க வித்யா. அப்பா அவளை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போங்க, அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருங்க, நான் சீக்கிரமாவே வந்துடுறேன்ப்பா அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க போனை வச்சுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆட்டோல ஏறும்போது தம்ஸ் காட்டுறாங்க நிலா பாப்பா டிரைவர் அண்ணாக்கு. டிரைவர் அண்ணா ஒரு பக்கம் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அவரும் தம்ஸ் அப் காமிக்கிறாங்க. அப்படியே பிளாஷ்பேக் போகுது. பாப்பா நீ சொன்ன மாதிரியே தாத்தா வந்திருக்காரு பாப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ இப்ப என்ன பண்றது? சரி அங்கிள் என் பேக்கை கொடுங்க அப்படிங்கிறாங்க. என்ன பண்ண போற பாப்பா அப்படின்னு சொல்றாங்க டிரைவர் அண்ணா. நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாத்தீங்கன்னா இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் நினைச்சு பாத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆட்டோல கிளம்பி அங்க இருந்து வந்துடுறாங்க நிலா பாப்பா. எப்படியோ நிலா பாப்பா தப்பிச்சாங்க. அடுத்தது சஞ்சயை காமிக்கிறாங்க. சஞ்சய் செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. கடைசியில வித்யா வண்டியும் வந்துருது. இனி இவனுங்களை பார்த்து வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே வேலையை பாத்திர வேண்டியதான் அப்படின்னு ஒரு கட்டடம் இருக்கு. அது ஓரத்துல வந்து நிக்கிறாங்க. கத்தி ஒண்ணு எடுத்துட்டு வந்திருக்காரு. எதுக்கும் இருக்கட்டும்னு கத்தி எடுத்துட்டு வந்தது நல்லதா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளட் பேக் இருக்கு அந்த வயித்துக்குள்ள வச்சுட்டு அவரே அப்படியே அந்த கத்தியை குத்திக்கிறாரு. குத்தி அந்த பிளட் பேக் இருக்குல்ல அதை ஓட்ட போட்டு விட்டுக்கிறாரு. அங்க இருக்க அந்த சாயம் எல்லாம் அப்படியே வெளியே வருது. வித்யாவும் காரை விட்டு இறங்கி வந்துட்டு இருக்காங்க. அப்படியே எட்டி பாக்குறாரு. வித்யா வந்துட்டு இருக்காங்க. உடனே நடிக்க ஆரம்பிச்சிடறாரு. வித்யா வித்யா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடக்க முடியாம அப்படியே கீழே விழுகிறாரு. அப்படியே உட்காந்துக்கிறாரு சஞ்சய். அதை பார்த்தோன்னே பதறி போயிடுறாங்க வித்யா. ஐயோ சஞ்சய் அப்படின்ட்டு ஓடி வர்றாங்க. ஐயோ இதுன்னு இவ்வளவு ரத்தம் அப்படின்னு சொல்லி பதறி போயிடுறாங்க வித்யா. வித்யா என்னை விட்டு போயிடாத வித்யா அப்படின்னு சொல்றாரு சஞ்சய். எப்படி இது மாதிரி ஆச்சு, யார் இப்படி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் இருக்கீங்களா ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு இருக்காங்க வித்யா. சஞ்சய் யார் இப்படி பண்ணா சஞ்சய் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் நான் பண்ணது பாவம் வித்யா, நான் உனக்கு செஞ்சதுக்கான கிடைச்ச தண்டனை அப்படின்னு சொல்றாங்க. அப்படிலாம் சொல்லாத சஞ்சய், நீ முதல்ல வா ஹாஸ்பிட்டல் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் அப்படியே தூக்கிட்டு தோல்ல கையை போட்டு வா சஞ்சய் போலாம் அப்படிங்கிறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. இல்ல வித்யா ஹாஸ்பிட்டல்லாம் வேண்டாம், நான் உன்னை பாத்துட்டேன்ல அதே போதும் அப்படிலாம் சொல்லாத சஞ்சய். இல்ல வித்யா வேண்டாம் வித்யா, நான் பொழைக்க மாட்டேன், ஹாஸ்பிட்டல்லாம் வேண்டாம் அப்படிலாம் சொல்லாத சஞ்சய். நீ தான் சொல்லிட்டே வித்யா என்னை விட்டு பிரிஞ்சு போறேன்னு, அப்படிலாம் சொல்லாத, நீ முதல்ல வா சஞ்சய் அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க வித்யா. என்னை விட்டு வித்யா, உன்னோட மடியில என் உயிர் போறதை விட பெரிய சந்தோஷம் வேற எதுவுமே இல்ல வித்யா. அது உன்னோட கண்ணுல இருந்து கண்ணீர் வருது வித்யா, என் மேல காதல் இருக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன் வித்யா. ஆக்ட் பண்றதுல கொஞ்சம் ஓவர் ஆக்ட் பண்ணிடுறாருங்க. துப்புன்னு மறுபடியும் கீழே விழுந்தாரு. ஐயோ சஞ்சய் எழுந்துரு சஞ்சய் வா போலாம் அப்படிங்கிறாங்க. வேண்டாம் வித்யா என்னை விட்டுரு, அழாத வித்யா, என்னால பார்க்க முடியல, நான் செத்தாலும் உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு நீ சந்தோஷமா வாழு வித்யா. இல்ல சஞ்சய் நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் சஞ்சய் அப்படின்னு சொல்லும் போதே மயக்கம் போட்டு விழுந்துற மாதிரி விழுந்துறாரு. யாராவது இருக்கீங்களா யாராவது இருக்கீங்களான்னு சத்தம் போட்டுட்டு இருக்காங்க வித்யா. டே சஞ்சய் இதுதான் நல்ல நேரம், பேசாம எழுந்திருச்சு உண்மையை சொல்லிரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதே கரெக்டா பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வர்றாங்க. என்னமா ஆச்சு என்ன அப்படின்னு அவர் வந்து கேக்குறாரு. இவர் யாரோ கத்தியால குத்திட்டாங்க, என்னால கூட்டிட்டு போக முடியல, கொஞ்சம் ஹெல்ப் பண்றீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. இருமா நான் டாக்டர் தான் என்னன்னு பாக்குறேன் அப்படின்னு பதறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாக்குறாரு அந்த டாக்டர். காயம்பட்ட இடத்த பாக்குறாரு, காயமே இல்லை. என்னாச்சு சார் அப்படின்னு வித்யா கேக்குறாங்க. இந்த ஆள் நடிக்கிறாருமா அப்படின்னு உடனே கண்ணை திறந்துடுறாரு சஞ்சய். உடம்புல எந்த காயம் இல்லம்மா, பல்சும் நார்மலா தாமா இருக்கு அப்படின்னு அந்த டாக்டர் சொன்ன உடனே வருது பாரு கோவம் வித்யாக்கு. சஞ்சய் அப்படியே வித்யாவை பாக்குறாங்க. வித்யாக்கு பயங்கர கடுப்பு. வித்யா எழுந்திரிச்சு போறாங்க. வித்யா வித்யா நில்லு வித்யா நில்லு வித்யா, இல்ல வித்யா இப்படி பண்ணினாச்சு உங்ககிட்ட பேசி உன் மனசை மாத்தலாம் தான் அப்படின்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா பல்லார்னு கணத்துல ஒண்ணு வித்யா குடுக்குறாங்க. வித்யா நான் சொல்றதை கேள அப்படின்னு சொல்றாரு சஞ்சய். நீ எப்பயுமே திருந்தவே மாட்டேல, இந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் உனக்கு விளையாட்டா போச்சு இல்ல? இல்ல வித்யா, நீ இல்லாததுனாலதான் நான் இப்படி எல்லாம் யோசிச்சிட்டேன் வித்யா, தயவு செய்து என் கண்ணு முன்னாடி நிக்காத அப்படின்னு சொல்றாங்க வித்யா. சஞ்சய் சொல்றாரு, வித்யா எனக்கு ஒண்ணுன்னே உன் கண்ணுல இருந்து வந்த கண்ணீர் உண்மைதானே, அப்புறம் எதுக்கு உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு பேசிட்டு இருக்க, அப்புறம் இவ்வளவு காதல வச்சுக்கிட்டு எதுக்கு எனக்கு டைவர்ஸ் கொடுத்த அப்படின்னு கேக்குறாரு சஞ்சய். பைத்தியம் மாதிரி பேசுதடா, உன் கூட வாழ்ந்திருக்கேன், என் கண்ணு முன்னாடி நீ துடிக்கும் போது கண்டிப்பா எமோஷனல் ஆகதான் செய்வேன், நீ எல்லாம் இன்னும் திருந்தாம அப்படியே இருக்கியே, உன்னெல்லாம் எப்படி என்னால மன்னிக்க முடியும்? இல்ல வித்யா, உந்த லவ் ப்ரூவ் பண்றதுக்காக தான் இது மாதிரிலாம் பண்ண வித்யா. சும்மா கோவத்துல அங்க இருந்து வித்யா போறாங்க. கையை புடிச்சிட்டு பிளீஸ் வித்யா, நம்ம ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் அவ்வளவு லவ் வச்சிருக்கோம் வித்யா, நம்ம காதல பொய்யாக்கிறாத பிளீஸ் வித்யா, போகாத வித்யா. கைய உதறிட்டு வித்யா சொல்றாங்க, நீ எனக்கு வேண்டாம், இன்னொரு தடவை நீ என் பின்னாடி வந்தேன்னா அதுக்கப்புறம் என்னை பார்க்கவே முடியாது வித்யா அப்படிங்கிறாரு சஞ்சய். போயிரு அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கடுப்புல அங்க இருந்து போறாங்க வித்யா. பயங்கர கடுப்புல வித்யாவும் போய் கார்ல ஏறி அங்க இருந்து போயிடுறாங்க. சஞ்சய் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நின்னுட்டு இருக்காரு. இதோட இந்த எபிசோட் முடியுது.